வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி குறித்து இப்போ நியூஸ் கிளவுட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சர்வே வந்து எடுத்திருக்காங்க. மக்களவைத் தேர்தலில் யாருக்கு வந்து ஆதரவு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. கோவை பாராளுமன்ற தொகுதியில் சாம்பிள் சைஸ் 1596. 1596 ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா அது ஹியூஜுங்க. நீங்க இந்தியா ஃபுல்லாக சர்வே எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்தியா டுடேவா இருக்கட்டும், டைம்ஸ் நவா இருக்கட்டும், அவங்களுடைய சாம்பிள் சைஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதிக்கு ஒரு 200, 300 இப்படி தான் வந்து சாம்பிள் சைஸ் வந்து இருக்கும். ஆனால் கோவை பாராளுமன்ற தொகுதியில் 1596 பேர்கிட்ட இவங்க கேள்விகள் எழுப்பி அந்த சர்வே முடிவுகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது தமிழக அரசியலில் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. திமுகவுடைய அணிக்கு ஆதரவு கொடுக்க போறீங்களா, அதிமுக அணிக்கு ஆதரவு கொடுக்க போறீங்களா, பாஜக அணிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த கொங்கு ரீஜியன்ல கோவையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் நம்புறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட திமுகவுடைய அலையன்ஸு கொங்கு ரீஜியனை தவிர மீதி எல்லா ரீஜியன்லையும் நல்ல வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க, நிறைய தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த கொங்கு ரீஜியன்ல மட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. அப்போ அதிமுகவுடைய கோட்டை கொங்கு பகுதி அப்படின்னு அதிமுகவினர் பலமாக நம்புறாங்க. அந்த கொங்கு பகுதியில் பாஜகவுக்கும் ஆதரவு இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த சர்வே முடிவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அணிக்கு 593 பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 1596ல 593 பேர் திமுகவுக்கும், அதிமுகவுடைய அணிக்கு 194 பேர் மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னும், பாஜகவுடைய அணிக்கு 663 பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், நாம் தமிழர் கட்சிக்கு 89, அதர்ஸுக்கு 57. அப்போ நியூஸ் கிளவுட்ஸ் உடைய இந்த கருத்து கணிப்பு முடிவில் பாஜக கூட்டணி முன்னிலை பெறுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட 41% ஆதரவு பாஜக அலையன்ஸுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எதுக்காக அங்கே அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு கோவையை சொல்றோம்? எதுக்காக அதிமுக சரிவை சந்திச்சிருக்காங்க? வெறும் 194 பேர் தான் அதிமுகவுக்கு நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் சரிவை சந்திச்சிருக்கு அதிமுக? ஏன் பாஜகவுடைய அலையன்ஸ் வந்து பெரிய டாப்ல வந்து இருக்காங்க? திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் என்ன நெகட்டிவா பாக்குறாங்க? இது எல்லாம் குறித்து இப்ப நியூஸ் கிளவுட்ஸ் விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நார்மலா தமிழகம் முழுவதும் மக்கள் ஓட்டு போறதை டிசைட் பண்ணக்கூடிய அந்த ஃபேக்டர் இருக்கு பாத்தீங்களா, விலைவாசி உயர்வா இருக்கட்டும், இல்ல சொத்து வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, இது மாதிரி பத்திரப்பதிவு வரி உயர்வு, மாநகராட்சி வரி உயர்வு, இதெல்லாம் ஒரு டிசைடு. இது வந்து ஆளும் கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் இருக்கு பார்த்தீங்களா, அது குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை, இது அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பார்வையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்குறோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையிலிருந்த அதிமுக வேற, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலிருந்து அதிமுக வேற அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வாதங்களை முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம தமிழகம் முழுவதும் பரவலாக பார்க்குறோம். ஸ்பெசிஃபிக்காக கோவை பாராளுமன்ற தொகுதியில ஏன் அதிமுக இவ்வளோ பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படின்னா, NEWS CLOUDS என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்குறாங்க? 1998 கோவை பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா? 58 அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போறாங்க. 250க்கும் மேற்பட்டோர் படுகாயம் வந்து அடைகிறாங்க. அந்த நிகழ்வை கண்டிப்பாக யாராலையும் மறக்க முடியாது. குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிச்சயமாக மறக்க முடியாது. ஆறாத வடுவாக இன்னும் அவங்க அதனால வந்து பாதிக்கப்படுறாங்க. ஓகே, ஸோ இந்த கோவை பாம் பிளாஸ்ட் குற்றவாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, 20 வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் வந்து இருக்காங்க. அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் சரி அதிமுகவும் சரி டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. திமுகவுடைய முடிவும் அதுவாக தான் இருக்கு, அதிமுகவுடைய முடிவும் அதுவாக தான் இருக்கு. ஆனால் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி மட்டும்தான் அவங்கள ரிலீஸ் பண்ணக்கூடாது, திராவிட கட்சிகள் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் வந்து பண்றாங்க. ஸோ சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வந்து கவர்வதற்காக அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த குண்டு வெடிப்புல இஸ்லாமியர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அப்ப திமுகவும் அதிமுகவும் ஒரு முடிவாக இருக்காங்க. பாஜக மட்டும்தான் அவங்கள ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறத தெளிவாக இருக்காங்க, திட்டவட்டமாக இருக்காங்க. கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி கூட கோயம்புத்தூர்ல annamalai அவர்கள் தலைமையில் அந்த இறந்து போனவங்களுக்கு புஷ்பாஞ்சலி நிகழ்வு வந்து நடந்துச்சு. அப்ப இது வந்து கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய செல்வாக்கை அதிகரிக்குது, திராவிட கட்சிகளுடைய செல்வாக்கை மிகப்பெரிய அளவுல குறைச்சிருக்கு அப்படின்னு நியூஸ் கிளவுட்ஸ் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலா annamalai உடைய பாத யாத்திரை, annamalai திமுகவுக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள், இதெல்லாம் அந்த கோவை பகுதிகளில் நல்ல ரீச் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்டை வந்து சொல்றாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா கோயம்புத்தூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுகவுடைய கூட்டணியில தான் கம்யூனிஸ்ட் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் தான் கோவையுடைய எம்பியாக இருக்காரு. இப்போ இந்த சிறுவாணி தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, கோயம்புத்தூர்ல மிக முக்கியமான நீர் ஆதாரமாக இருக்கிறது சிறுவாணி வாட்டர். கேரளா, கோயம்புத்தூர், தமிழ்நாடு இந்த பார்டர்ல சிறுவாணி டேம் இருக்கு. இந்த சிறுவாணி டேமுடைய அந்த கண்ட்ரோல் இருக்கு பார்த்தீங்களா, அது இப்ப கேரளா கிட்ட இருக்கு. நார்மலா ஒரு நாளைக்கு 10 கோடி லிட்டர் தண்ணீரை, இப்ப கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி தினமலர்ல வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளிவந்துச்சு. இந்த சிறுவாணி தண்ணியை வந்து கொடுக்கறதுல கேரளா அரசாங்கம் வஞ்சிக்குது, தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருந்தாங்க. வேணா நீங்க கூட நம்மளுடைய சேனல்ல பேக்ரவுண்ட்ல இதை நீங்க பார்க்கலாம். அப்ப ஒரு நாளைக்கு 10 கோடி லிட்டர் தண்ணியை வந்து கோயம்புத்தூருக்கு திறந்து விடணும். ஆனா வெறும் எவ்வளவு தெரியுமா, 3.7 கோடி லிட்டர் தண்ணியை மட்டும்தான் கேரளா வந்து திறந்து விடுறாங்க. கேரளாவில் யாருடைய ஆட்சி நடக்குது? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆட்சி வந்து நடக்குது. இங்கே கேரளாவில், சாரி கோயம்புத்தூர்ல யார் வந்து எம்பியா இருக்கிறது? கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் எம்பியா இருக்காரு. அப்ப 3.7 கோடி லிட்டர் தண்ணி தான் ஒரு நாளைக்கு திறந்து விடப்படுது. ஆனால் ஒப்பந்தம் படி, இரு மாநில ஒப்பந்தம் படி 10 கோடி லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு திறந்து விடணும். அப்ப அந்த இடத்துல போராட வேண்டிய கம்யூனிஸ்டுடைய எம்பி போராடலை, பெருசா எதிர்ப்பு காட்டலை கேரளா கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா கேரளா கவர்மெண்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆட்சி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பரவலாக பொதுமக்களுடைய கருத்தா வந்து இருக்கு. அப்ப இது திமுக கூட்டணிக்கு அங்கே வந்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஃபேக்டரியின் அடிப்படையில் தான் அங்கே பாஜக நல்ல ஒரு பாப்புலரான கட்சியாக வளருது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத் ட்ரெயினை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ESI மருத்துவமனையை வந்து மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்தியிருக்காங்க. இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு bjpக்கு சாதகமான ஒரு ஃபேக்டராக மாறி இருக்கு. அப்ப நியூஸ் கிளவுட்ஸ் உடைய இந்த கருத்து கணிப்பு படி அங்கே பாஜக கூட்டணி இப்போ வரைக்கும் முன்னிலை வகிக்கிறாங்க அப்படிங்கிறதான் லேட்டஸ்டா வந்த தகவல். இந்த கருத்து கணிப்பு படியே தேர்தல் முடிவுகள் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.